அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலகட்டங்களில் மார்க்கம் காட்டித்தந்த அந்த வழிமுறைகளில் நாம் வாழ்கின்றோமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நாம் ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் இந்த மார்க்கம் எப்படி சொல்லியிருக்கின்றது என்று நாம் பார்த்து நடக்க வேண்டும். நாம் உதாரணமாக சாப்பாடு விஷயத்தில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம் சாப்பாடு விஷயத்தில் நம் ஹராம் ஹலால் பார்க்கிறோமா? நம் கிடைத்த ஹோட்டல்களில் நாம் சாப்பிடுகின்றோம். ஆனால் அந்த ஹோட்டல்களில் சாப்பிடுவதற்கு முன்னதாக இது ஹராம் இது ஹலால் என்று நாம் பார்க்கிறோமா? நாம் அதை கேட்டு ஹலாம் ஹராம் ஹலால் என்று நாம் கேட்டுதான் அதை நாம் சாப்பிட வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எவர் ஒருவர் ஹராமான உணவை சாப்பிடுகிறாரோ அவருக்கு நரகத்தில் அல்லாஹ்தாலா நுழைய செய்கிறான். அவரை நுழைய செய்து நரகத்தில் பலாண்டு பலாண்டு காலம் அவர் நரகத்தில் அவருக்கு ஹராமெல்லாம் உள்ளே போயிருக்கும் அல்லவா, உணவெல்லாம் உள்ளே போயிருக்குமா, ஹராமான உணவு. அந்த உணவெல்லாம் ஹலாலாக அந்த உ- உடலை சுத்தம் செய்து பலாண்டு காலமாக அந்த நரகத்திலே இருந்து அதன் பிறகுதான் அல்லாஹு தாலா அவனை சொர்க்கத்திற்கு நுழைய செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் ஹராம் ஹலாலை பேணி நடப்பதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.